பாட்டியம்மா வீட்டு வாசலில் உட்காந்துருக்காங்க. ஒரு கீரைக்காரமாக வருது. கீரை எவ்வளோ இந்த பாட்டிம்மா கேட்குது. அந்த கீரைக்காரம்மா சொல்லுது எட்டனா. உடனே இந்த அம்மா நாலு நாவுக்கு தருவியா? இல்லை. எட்டனா நாலுனா எட்டனா, ஹீட்டட் ஆர்கியூமெண்ட். எவ்வளோவுக்கு? நாலு நாவுக்கு. கடைசியில் இந்த கீரைக்காரம்மா தோத்துருச்சு. சரிம்மா நாலு நாவுக்கு தான் கொடு அப்படின்னு அந்த பாட்டி நாலு ரெண்டு நாலு நாள் கொடுத்து ரெண்டு கீரை கட்டு வாங்கிடுச்சு. பாட்டி ஜெயிச்சிருச்சு பார்கெயினில். இந்த கீரை கட்டை கொடுத்துட்டு இந்த பாட்டி எழுந்திருச்ச, அந்த கீரைக்காரம்மா எழுந்துச்ச, அப்படியே மயக்கச்சு விழுந்துருச்சு. உடனே இந்த பாட்டி தண்ணி தெளித்து உள்ளே போய் தனக்கு வச்சிருந்த காஃபியை சுட வச்சு கொடுத்து, தனக்கு வச்சிருந்த இட்லியை கொடுத்து, ரெண்டு தோசை சூடாக ஊற்றி கொடுத்து, என்ன காலையில் சாப்பிட்லையான்னு சொல்லிட்டு தனக்கு வச்சிருந்த பழைய புடவை ஒன்று கொடுத்து, கையில் ஒரு முப்பது ரூபா கொடுத்து மத்தியானம் சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. அவங்க பேரன் கேட்டான், இவ்வளோ நேரம் நாலு நாக்கு அந்த பொம்பளையோட அவ்வளோ அல்லாடிட்டு இப்போ ஒரு முந்நூறுரூபா செலவு பண்ணிட்டிய பாட்டி, உன்னை புரிஞ்சிக்கவே முடியலன்னா. அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சு, வணிகத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வணிகம் கிடையாது.